Pakistan நாட்டிற்கு உள்ளே சீனா கொத்து கொத்தாக படை வீரர்களை களமிறக்க தொடங்கியுள்ளது. நேரடியாக சீன ராணுவ வீரர்களை களமிறக்காமல் சீனாவின் தனியார் படை வீரர்கள் களமிறக்கப்பட்டு வருகின்றனர். பொதுவாக தனியார் படை வீரர்கள் மெர்சனரிஸ் என்று அழைப்பார்கள். முன்னாள் படை வீரர்களை சிலர் வேலைக்கு அழைத்து இதுபோல தனியார் படை குழுக்களை உருவாக்குவார்கள். போர்கள், தாக்குதல்கள் நடக்கும்போது இதுபோன்ற படைகள் முக்கியமானது. அரசு நேரடியாக தலையிட முடியாத சில விவகாரங்களில் அரசு சார்பாக இதுபோல மெர்சனரிஸ் களமிறக்கப்படுவார்கள். அமெரிக்காவிடம் இதுபோல மெர்சனரிஸ் அதிகம் உள்ளனர். இஸ்ரேல், சீனா, ரஷ்யாவிடம் அதிகம் உள்ளனர். முக்கியமாக Pakistan இடம் தீவிரவாதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள மெர்சனரிஸ் அதிகம். இப்படிப்பட்ட மெர்சனரிஸ்களை தான் சீனா தற்போது Pakistan எல்லையில் களமிறக்கியுள்ளது. இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் Pakistan இன் சிந்து பகுதியில் சீனா களமிறக்கியுள்ளது. கிட்டத்தட்ட 15,000 மெர்சனரிஸ்களை சீனா களமிறக்கியுள்ளதாம். இந்தியாவின் உளவு பிரிவுக்கு இது தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளன. சீனாவின் பல்வேறு கட்டுமான திட்டங்களுக்காக Pakistan இல் 30 லட்சம் பேர் வரை உள்ளனர். அவர்களை பாதுகாப்பதே இவர்களின் முதல் நோக்கம். இரண்டாவதாக இந்தியா சிந்து பகுதியில் தாக்கினால் அதை தடுப்பது இரண்டாவது நோக்கம். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் சிந்து பகுதியில் இந்த மெர்சனரிஸ்கள் எண்ணிக்கை 2 மடங்கு உயர்ந்துள்ளதாம். இவர்கள் தனியார் என்றாலும் சீன அரசு செலவு செய்யாமல் இவர்கள் களமிறங்க மாட்டார்கள். அதோடு இவர்கள் நேரடி அரசு ஊழியர்கள் இல்லை என்பதால் இவர்களின் தாக்குதல்கள் கொடுமையாக இருக்கும். விதிப்படி போர் முறைப்படி இவர்கள் செயல்பட மாட்டார்கள். ஐநாவின் விதிகளை மதிக்க மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே Pakistan பொதுவாக எல்லை கடந்த தாக்குதல்களை ஜம்மு காஷ்மீரில் மேற்கொள்வது வழக்கம். ஆனால் இந்த முறை சர்வதேச அளவில் இந்த தாக்குதலை Pakistan ராணுவம் மேற்கொண்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பராக்வால் செக்டாரில் உள்ள சர்வதேச எல்லையில் Pakistan ராணுவம் முதல் முறையாக எல்லை தாண்டி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. போர் இல்லாத நேரத்தில் இந்திய வரலாற்றில் இப்படி Pakistan சர்வதேச எல்லை கோட்டை மீறி தாக்குதல் நடத்துவது இதுவே முதல் முறை. சர்வதேச எல்லை என்பது இரண்டு நாடுகளுக்கு இடையே உள்ள எல்லையில் சர்வதேச நாடுகள் மூலம் ஒப்புதல் பெற்ற எல்லையாகும். அதாவது சில எல்லை பகுதிகள் உள்நாட்டில் மட்டும் அங்கீகரிக்கப்பட்டு இருக்கும், சில எல்லை பகுதிகள் எதிரி நாடுகளால் மட்டும் அங்கீகரிக்கப்பட்டு இருக்கும். ஆனால் இதுபோன்ற சர்வதேச எல்லைகள் என்பது சர்வதேச கூட்டமைப்பு உலக நாடுகள் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட எல்லையாகும். இங்குதான் ஜம்முவின் பராக்வால் செக்டாரில் உள்ள சர்வதேச எல்லையில் Pakistan ராணுவம் முதல் முறையாக எல்லை தாண்டி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதேபோல Pakistan ராணுவம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் பல இடங்களில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஜம்மு காஷ்மீரில் தொடர்ச்சியாக 6வது நாளாக எல்லை தாண்டிய துப்பாக்கிச் சூட்டை Pakistan நடத்தியுள்ளது. இதற்கு இந்தியா உடனுக்குடன் பதிலடி கொடுத்து வருகிறது. நேற்று நடத்திய தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி தாக்குதல்களை நடத்தியது. சுமார் 40 நிமிடங்கள் இரண்டு பக்கமும் சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது.